இலங்கையருக்காக குரல் கொடுத்த தென்கொரிய ஜனாதிபதி. ஐயாயிரம் ரூபாவில் இருந்து ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்படும் உதவித்தொகை. வெளிநாடொன்றில் வேலை வாய்ப்புகள் இலங்கையர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் குரல் கொடுக்கும் தென்னிந்திய திரைப்பட நடிகர்கள். இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் உயரப்போகும் இலங்கையின் மக்கள் தொகை. விமான பணிப்பெண்ணுக்கு ஆறு லட்சம் வழங்கிய நாமல். தென்கொரியாவில் இலங்கை தொழிலாளர் ஒருவர் சக தொழிலாளர்களால் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த சித்திரவதை சம்பவம் தொடர்பில் தென்கொரிய ஜனாதிபதி உடனடியாக நடவடிக்கைகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். ஜியோல்லாவின் நஜு என்ற நகரில் உள்ள ஒரு செங்கல் தொழிற்சாலையில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. புதிய ஊழியர் ஒருவருக்கு பணியை சரியாக கற்றுக் கொடுக்கவில்லை என்பதற்காக ஏனைய ஊழியர்களால் இலங்கையின் ஊழியர் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இது தொடர்பான காணொலி அதிகமாக பகிரப்பட்டதை அடுத்து தென்கொரிய ஜனாதிபதி இந்த விடயத்தில் நடவடிக்கைக்கு உத்தரவிட்டுள்ளார். எந்த ஒரு மனித உரிமை மீறலுக்கும் நமது நாட்டில் இடமில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் உதவித்தொகையை எதிர்காலத்தில் ஐயாயிரம் ரூபாவில் இருந்து ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாக அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த டி சில்வா தெரிவித்துள்ளார். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான வீடு கட்டுவதற்கு வழங்கப்படும் நிதி உதவியை அதிகரித்தல், மாற்றுத்திறனாளிகளுக்கான காப்பீட்டு முறையை அறிமுகப்படுத்தல் போன்ற திட்டங்களையும் எதிர்காலத்தில் செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது இதனை குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்திற்கு இணங்க மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டிற்காக பல திட்டங்கள் செயற்படுத்தப்பட உள்ளன. நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் எட்டு தசம் ஏழு சதவீதமான பேர் மாற்றுத்திறனாளிகள். அவர்கள் இல்லாமல் ஒரு வளமான நாட்டை உருவாக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் மாற்றுத்திறனாளிகள் அழகான வாழ்க்கையை அடைய சமத்துவம் மற்றும் நியாயமான இடம் உருவாக்கப்பட வேண்டும் என்றும், அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள் மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய கொள்கை மற்றும் செயல் திட்டம் தயாரிக்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை மற்றும் தென்கொரிய அரசுகளுக்கிடையேயான புதிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இலங்கையர்களுக்கான பல தற்காலிக வேலை வாய்ப்புகள் தென்கொரியாவில் உருவாகியுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அதன்படி தென்கொரிய அரசு உயர்ந்த சம்பளமும் தரமான வேலைகளையும் இலங்கை தொழிலாளர்களுக்கு தர ஒப்புக்கொண்டுள்ளது. இ எயிட் விசா வகையின் கீழ் வேலை வழங்குவதற்காக பொசோங் உள்ளூராட்சி அரசாங்கத்துடன் பயனுள்ள கலந்துரையாடல்கள் நடைபெற்றுள்ளன. இதற்கான நினைவூட்டு கடிதத்தை கையெழுத்திட அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இந்த யோசனை வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மூலம் முன்வைக்கப்பட்டது. புதிய ஒப்பந்தத்தின் கீழ் இலங்கை தொழிலாளர்கள் பொசோங் மாகாணத்தின் வேளாண் கிராமங்களில் எட்டு மாதங்கள் வரை வேலை செய்யலாம்.
இதேவேளை தென்கொரியாவின் யங்வோல் மாகாணத்துடனும் குறித்த கடிதம் கையெழுத்திட ஜூலை முதலாம் திகதி அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. எல்லா தேசங்களிலும் மண்ணை தோண்டினால் வளங்கள் தான் கிடைக்கும். ஆனால் ஈழ தேசத்தில் மட்டும்தான் எங்கு தோண்டினாலும் பிணங்கள் கிடைக்கின்றன என்று தென்னிந்திய நடிகர் சேது கருணாஸ் தெரிவித்துள்ளார். இப்போது அந்த பிணங்கள் காலத்தின் கரையான் அரித்து எலும்பு கூடுகளாய் மாறி ஈழத்தில் நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலை தான் என்பதை அடையாளம் காட்டுகின்றது. செம்மணி மனித புதைகுழியானது தமிழின படுகொலையின் சாட்சியாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செம்மணி புதைகுழிக்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். இனப்படுகொலைக்கு செம்மணிதான் சாட்சி. இதற்கு முன்னால் எத்தனையோ இனப்படுகொலை சாட்சிகளை பன்னாட்டு அவையில் முன்னிறுத்தியுள்ளோம். ஆனால் நீதிக்கு இடம் தராத ஐநா அவைகள் மௌனம் காத்தது. இந்த செம்மணி அகழ்வாய்வு உண்மையிலாவது இனப்படுகொலையின் இன்னல்களை சர்வதேச சமூகம் உணர்ந்து கொள்ளட்டும். செம்மணி மனித புதைகுழி இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டிற்கு முன் நிகழ்ந்திருக்கலாம் அல்லது பின் நிகழ்ந்திருக்கலாம். எப்போது நடந்தாலும் சிங்களவரால் நிகழ்த்தப்பட்டது இனப்படுகொலைதான் என்பதற்கு செம்மணியும் மற்ற அகழ்வாய்வுகளும் வெளிப்படுத்தியிருக்கிறது. இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு பின்னும் கூடுதலாய் அதே புதைகுழி உத்தியை சிங்கள பேரினவாத அரசு கையாண்டுள்ளது என்பது இப்போது கூடுதலாய் வெளிப்பட்டிருக்கின்றது. சமகாலத்தில் செம்மணியை விட சர்வதேச சமூகத்திற்கு வேறென்ன சான்று வேண்டும்? இதுவரை எண்பதற்கும் மேற்பட்ட அகழ்வாய்வு தொகுப்புகள் கிடைத்துள்ளன. எந்த நாட்டிலும் இதுபோல் அகழ்வாய்வில் அதிர்ச்சி இல்லை. தமிழர் அகழாய்வில் முன்னோர் வாழ்வியல் படித்துள்ளோம். ஆனால் தமிழீழ தேசத்தில் தான் எலும்புக்கூடுகளின் வலியை உணர முடிகிறது. தாயும் குழந்தையும் கட்டியணைத்தபடி மடிந்த எலும்புக்கூடுகளின் காட்சி காலம் கடந்தும் நம் காயங்களை மீண்டும் காயப்படுத்துகிறது. பள்ளி சிறுவர்களின் புத்தகப்பை பொம்மையோடு கண்டறிந்த அகழாய்வு கொடுமையின் உச்சத்தை தொடுகிறது. எண்ணிலடங்கா எலும்புக்கூடுகளில் சிறுவர் சிறுமியர் அதிகம் என்பதை உலகம் கண்டுணரா அதிர்ச்சி. வதைக்கப்படும் புதைக்கப்பட்டும் வல்லுறவில் மறைக்கப்பட்டும் எத்தனை பெண்கள் அத்தனையும் செம்மணியின் எலும்புக்கூட்டின் சாட்சியங்கள். இன்னும் இலங்கை அகழாய்வு நீண்டகால கள்ள மௌனம் சாதிக்கும் இவ்வுலகம் நாம் சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் அநீதிகளை பன்னாட்டு அவையில் எடுத்துரைப்போம். மக்கள் திரள் போராட்டம் வழியாக நமக்கான நீதிக்கு குரல் கொடுப்போம். ஒன்றிய அரசு அண்டை நாட்டில் நிகழ்ந்த அநீதிக்கு ஐநா அவையில் குரல் கொடுக்க வேண்டும். இதற்கு முன் தமிழினத்திற்கு செய்ததை செம்மணியை மனித புதைகுழி அறிந்தும் கண்டும் காணாமல் இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் செம்மணி மனித புதைகுழி படுகொலைக்கு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி இலங்கை அரசை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டுகோள் விடுக்க வேண்டும். மேலும் ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். செம்மணி நமது தமிழின படுகொலைக்கு சாட்சியத்திற்கு அடையாளம். ஆனாலும் இன்னும் இது போன்ற தோண்டப்படாத அகழாய்வுகள் இன்னும் எத்தனையோ உள்ளது. காலம் ஈழ தமிழினத்திற்கு நல்ல தீர்ப்பு வழங்கட்டும். நாம் தொடர்ந்து போராடுவோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தொகை இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் சுமார் இருபத்தைந்து மில்லியனாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றிலேயே சுகாதார அமைச்சின் செயலாளர் மேற்கண்ட விடயத்தை தெரிவித்துள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்து நாற்பத்தி ஓராம் ஆண்டுக்குள் இலங்கையின் நான்கு பொதுமக்களில் ஒருவர் முதியவர்களாக இருப்பார்கள் என்ற கணிப்புகள் தெரிவிப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையில் பிறப்பு வீதம் குறைவடைந்து வருவதாக அண்மை காலமாக தெரிவிக்கப்படும் நிலையில் எதிர்வரும் இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு இலங்கையில் சனத்தொகையின் அளவு உயரவுள்ளதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ விமான பணிப்பெண் ஒருவரை அலரி மாளிகையின் ஒரு அறைக்கு அழைத்து ஆறு லட்சம் சம்பளம் வழங்கினார் என்று பிரதி அமைச்சர் மகிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவித்த அவர், மக்களின் பணத்தை இவர்கள் இவ்வாறே மோசடி செய்தனர், இப்போது வெட்கமில்லாமல் பேசுகின்றனர். அன்று இவர்களின் தலைவர் மகிந்த ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி என்னை அரசியல் பழிவாங்கல்களில் தொழிலில் இல்லாமல் செய்தார். ஆனால் வடமத்திய மாகாண ஆளுநர் கருணாரத்ன திவுல்கனே என்னை அனைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்தும் விடுவித்தார். நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட தொழிற்சங்க சட்டத்தின்படி நான் பதவியில் இருந்து விலக்கப்பட்டே தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டேன். உங்களைப் போல் தண்டச் சம்பளம் வாங்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார்.